வணக்கம். ஸ்ரீ நம. இறையருளை பெற வேண்டுமாயின் ஒருவருக்கு என்ன செய்யணும்? ஒருவர் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய வேண்டாம், சிவனேன்னு இருங்க, சும்மா இருந்தால் போதும்னு நான் சொல்கிறது. நான் சொல்லலைங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மனசை ஆத்மார்த்தமாக கள்ளம் கபடம் இல்லாமல் ஒரு வயது குழந்தை மாதிரி மனசை சுத்தமாக வச்சுக்கணும். அது ஒன்று போதுங்க. இறைவன் வந்து உங்கள் உள்ளத்தில் குடியேற வேண்டுமாயின் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருந்தால் போதும். ஆசை அருமின், ஈசனுடையாக இருந்தாலும் ஆசை அருமின்னு சொல்லுவார் திருமூலர். பணம் பணம் அப்படின்னா பெரியவங்க சொல்லுவாங்க, பணம்னா பணம் கூட வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பணத்தை எடுக்கணும்னா கூட பணம் இருந்தால் தான் பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? காலங்கள் அப்படி போயிட்டுருக்கு, வெகு வேகமாக சக்கரம் சுற்றிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒருத்தர் போகிறாரு, நாளைக்கு நாமும் பின்னாடியே போக போகிறோம். யாருக்கு எப்போ என்ன ஏது என்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. அதனால் வாழும் வரைக்கும் இந்த பூமியில் சில நல்ல விஷயங்களை செய்யலாமே இல்லையா? பணம் எவ்வளவு வந்தாலும் நமக்கு பற்றாது. அடுத்தவர்கள்ட்ட அவ்வளோ இருக்குது, நம்மக்கிட்ட குறைவாக இருக்குங்கிற அந்த ஒரு குறை தான் நமக்கு அது பெருசாக இருக்கும். ஆனால் அதையே நிறைவாக நினச்சி பாருங்க, அது குறையாக தெரியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் மற்றவர்களுக்கு நிறைவாக இருக்கும், நமக்கு அது குறையாக இருக்கும். அந்த பொருள் நம்மக்கிட்ட வந்தால் அது சில காலம் பயன்படுத்தினதுக்கு அப்புறமா அது நமக்கு சலிச்சு போயிடும், குறையாக தான் தெரியும். ஐயோ அவங்ககிட்ட அது இருக்கே, அது நம்மக்கிட்ட அந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லையேன்னு அந்த பொருளை ஒரு கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி, வட்டி மேலே வட்டி கட்டி நாம் அதுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக போயிட்டுருக்கு இல்லைங்களா? நம்ம வருமானத்துக்கு ஏற்றபடி நாம் செலவு பண்ணுறது கிடையாது, வரவுக்கு மீறி செலவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சேமிப்புங்கிற வார்த்தையே இல்லை, கடனுங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால. அதனால் நிறைவு அப்படிங்கிறது நம்ம மனசை நாம தான் வந்து நிறைவாக இருக்கேன்னா, நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நம்ம யாராவது ஒருத்தராவது சொல்கிறாமா? அதை நம்ம கொண்டு வரணும். எனக்கு இது போதும், இறைவன் கொடுத்துருக்காரு, இது போதும் நமக்கு. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம், நல்ல துணிமணி போட்டிருக்கோம், இருக்கிறதுக்கு இடம் இருக்குது, இது போதும், பகவான் நமக்கு இதை கொடுத்துருக்கிறதுக்கு அவருக்கு நன்றி சொல்லுவோன்னு ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் நம்ம நன்றி சொல்லுவோம். கடவுள் கொடுத்த இந்த உயிரை சேதப்படுத்தாமல் ரொம்ப பற்றுதலோட சிவபெருமானை இறுக பற்றி கொள்ளணும். சில பேர் கேட்பாங்க, என்ன இந்த வயசுலேயே போய் நீ சாமி கும்பிட்டுருக்க, சாமியார் ஆயிருவியாட்டிருக்கு, நெத்தியில் விபூதி மஞ்சள் குங்குமம் இப்படிலாம் வச்சா சில பேர் கேட்பாங்க. அப்போது வயசானதுக்கு அப்புறமா போய் சிவபெருமானை கும்பிட முடியும்?
உன் உடம்பில் நல்ல ரத்தம் இருக்கும் பொழுதே இறைவனை சிக்கன பிடித்துக்கொள்ளணும்னு நான் எல்லாத்துட்டையும் சொல்லுவேன். நான் என்கிட்ட வரவங்ககிட்ட எல்லாம் நான் அதான் சொல்லுவேன். நம்ம மனசுக்கு சின்ன வயசுலேருந்தே நாம் இறைவனை கும்பிட்டு பழக்கப்பட்டவங்க. இறைவனை கையெடுத்து கும்பிடுறோம், கோவிலுக்கு போகிறோம், கோவிலில் தீர்த்தம் சாப்பிட்றோம், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது, உட்காந்து தியானம் பண்ணுறோம், மனசு சுத்தமாகுது, கோவில் கோபுரத்தை பார்க்குறோம், நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, இறைவனுடைய சக்தி நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ நிறைவுங்கிறது எந்த விஷயத்தில் நமக்கு கிடைக்கும்? எதுலேயுமே இல்லை. நாமளாக நினச்சிக்கணும், எனக்கு இது போதும், போதும் என்ற மனசு, போதும் என்ற சொல்லே அருமருந்து ஒருத்தருக்கு. நோயில்லாத வாழ்க்கை அது இருந்தால் போதுங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட வேண்டாம், எரிச்சல் பட வேண்டாம். அவன் அவ்வளோ வச்சிருக்கான், அவன் அப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு நினச்சி அடுத்தவங்களை உதாரணம் காட்டி நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய சந்தோஷத்தை, நம்முடைய நன்மைகளை நாம் தொலைச்சிட வேண்டாம். இருப்பதை கொண்டு திருப்தியாக இன்றைய நாளை நாம் கடந்துட்டாலே போதுங்கிற எண்ணம் நமக்கு இருந்தாலே பகவான் நம்மளுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் அள்ளி கொடுப்பார் நிச்சயமாக அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதுங்க. யாருக்குமே நிறைவுங்கிற எண்ணம் வராதுங்க. இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். அந்த நிறைவு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? மனசை தூய்மையாக வச்சுக்கும் பொழுது அந்த இறைவனானவர் உங்களுடைய உள்ளத்தில் வந்து உட்கார்றாரு பாருங்க, அதுதான் நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிறைவு எப்போ கிடைக்கும்? மனசை சுத்தமாக வச்சுக்கும் போது கிடைக்கும். காம குரோத லோபம் அந்த மாச்சரியம்னு சொல்லக்கூடிய மனசில் இருக்கிற அழுக்க தூக்கி போட்டுருங்க. இப்போது ஒரு வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்கு, போகிற வழியில் நிறைய குப்பைகள் இருந்தால் அந்த தண்ணி எப்படி போகும்? அந்த இடத்துல தேங்கி தானே நிற்கும். அப்போ அந்த குப்பைகளை அகற்றி விட்டால் தண்ணி சீராக சென்று அதை சேர வேண்டிய இடத்துல போய் அதை சேரும். அப்போ நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும், கோபம், பொறாமை, அச்சம், கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள், இது அத்தனையும் தூக்கி குப்பையை தூக்கி வெளியில் போடுற மாதிரி வெளியில் போட்டுட்டு இறைவனுடைய சக்தியை உள்வாங்க வேண்டும். நம்ம மனசு தூய்மையாக இருக்குது அப்படின்னா இறைவன் நம்ம இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துக்குவார். வந்துட்டா போதுங்க, ஒரு தடவை வந்துட்டா போதுங்க, அவர் திரும்ப போகமாட்டார். அதனால உங்கள் மனசை குழந்த மாதிரி வச்சுக்கோங்க. இறைவனை உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ இஷ்டப்பட்டு அவரை இறுக்கி பிடிச்சு கும்பிடுங்க, அவர் உங்களை பார்த்துப்பார். சரி.